நம்ம ஆதி குணசேகரன் இனிமேட்டு ஆட்டத்தை வேற பக்கம் திசை திருப்புறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தர் கயிறை இழுக்கிறாரு, இன்னொரு பக்கம் இந்த தீப்பெட்டியை புடிச்சுக்கிட்டு யாரா இந்த நெருப்பை வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதுல சுட போறது யாருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆமாங்க, இப்ப நம்ம ஜனனி பாத்தீங்கன்னா வயித்துல குழந்தைய சுமந்துட்டு இருக்காங்க. நம்ம ஜனனி இப்ப பிரெக்னெண்டா இருக்கிறது அவங்களுக்கே தெரியலங்க. அடுத்ததான் நம்ம ஜனனி வந்து இப்ப போராட்டத்துல இறங்கிட்டாங்க. இத்தனை நாள் நம்ம ஆதி குணசேகரன் கூட போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேட்டுக்கு நம்ம கதிர் கூடயும் நம்ம ஞானத்து கூடயும் போராட போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கதிர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நின்றுட்டு இருந்தாலும் கதிர் வந்து தனி தனித்து இனிமேட்டுக்கு நிக்க போறாரு. கதிர் கதிர் வந்து இனிமேட்டு இவங்களை ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துல நின்றுட்டு இருக்காரு. ஆனா இனிமேட்டுக்கும் வந்து நான் யாரையும் நம்ப போறது கிடையாது அப்படின்னு கதிர் நின்னுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஞானம் வந்து நடக்கிறதுலாம் அநியாயம் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். நம்ம ஞானம் எதுவுமே புரிஞ்சிக்காம தான் அண்ணனுக்காக ரொம்ப சப்போர்ட்டிவா நின்றுட்டு இருக்காரு. இதுக்கிடையில நம்ம அறிவுக்கரசியும் முல்லையும் தான் சொல்லணும். நம்ம அறிவுக்கரசியும் முல்லையும் வீட்டை விட்டு துரத்திட்டா பிரச்சனைகள் பாதி முடிஞ்சிரும்னு நினைச்சு நம்ம பெண்கள்லாம் ஒரு அதிரடியான முடிவுகள் எடுத்தாங்க. ஆனா அதெல்லாம் போய் இப்ப அடுத்ததா நம்ம கதிரும் நம்மளோட ஞானமும் வீட்டுக்கே வராங்க டைரக்டா. இதை எப்படி நம்ம பெண்கள் எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் முட்டை விட்டாதான் பெண்களும் கதிர் ஞானம் இவங்க எல்லாத்தையும் முட்டை விட்டுட்டு ஆதி குணசேகரன் தனிச்சு நின்று சிரிச்சுக்கிட்டே நிக்க போறாரு. ஏன்னா இத்தனை நாள் போராடி பார்த்தாரு, அவரால் எதுவுமே செல் செல்லுபடி ஆகல. இதுக்கு அப்புறமேட்டுக்கு எப்படி இந்த போராட்டத்துல இருந்து நம்ம பெண்கள் எப்படி மீண்டு வந்து தமிழ் சோறை காப்பாத்த போறாங்க அப்படின்னு தெரியல. நம்ம கதிர் வந்துட்டாருங்க. நம்ம கதிர் வந்துட்டாருனாவே இனிமேட்டுக்கு தமிழ் சோறா இருக்காது, நம்ம தமிழ் சோறு எல்லாம் சட்டி பறக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேட்டுக்காவது வந்து நம்ம கதிர் வந்து பெண்களை புரிஞ்சுக்கிட்டாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கதிர் நல்லவரா தாங்க இருந்தாரு. நம்ம ஆதி குணசேகரன் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எல்லாமே தப்பு தப்பா மாறி போயிடுச்சு. கதிரும் ஞானமும் திருந்துவாங்களா திருந்த மாட்டாங்களா பெண் அப்படிங்கிறது அப்கமிங் எபிசோடா இருக்க போகுது. என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.